அல் ஹவுஃப், பயம் அப்படிங்கிற ஒரு இபாதா இல்லையா, அதுல மூன்று வகைகள் இருக்கிறது அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி நாம ஒரு வகை மட்டும் தான் பார்த்தோம். இயல்பாக ஒருவரிடம் ஏற்படக்கூடிய உள்ளத்தில் வரக்கூடிய அச்சம், அது பாம்பு, நாய், ஏதாவது ஆபத்தை குறித்து ஒரு அதிர்ச்சி உள்ளத்தில் ஏற்படுறது. இன்னொரு ரெண்டாவது வகை இருக்குது, ஹவுஃபுல் இபாதா, வணக்கமாகவே ஏற்படக்கூடிய ஒரு ஹவுஃப், ஒரு பயம், இபாதத்தாக அது ஆகும். எப்படி? ஒருவனுக்கு அஞ்சுவதை வணக்கமாக கருதி அஞ்சுவது, ஒருத்தருக்கு பயப்படுறது இது ஒரு இபாதத்தாகவே நினைக்கிறது. அப்ப உள்ளத்துல அவருக்கு பயப்படுறது ஒரு வணக்கம், வழிபாடு அப்படின்னு நினைக்கிறது. இத்தகைய அச்சம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் வெளிப்பட வேண்டியதாக இருக்கும். இது அல்லாஹ்வை தவிர யாருக்கும் வெளிப்படுத்தக்கூடாது. அப்ப இபாதத்தாக நாம் பயப்படுறதுங்கிறது இந்த ஹவுஃப் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. இதை வேறு யாருக்கும் நாம செய்யவே கூடாது. அல்லாஹ்வை விடுத்து வேறொருவருக்கு இந்த ஹவுஃப், இந்த பயத்தை திருப்பினா, உள்ளத்துல அந்த மாதிரி ஒரு பயம் வெளிப்பட்டா அது மாபெரும் ஷிர்க், ஷிர்க் அக்பர், பெரிய ஷிர்க். இந்த ஹவுஃப் பல நேரத்துல தர்காக்களுக்கு போகக்கூடிய மக்களுக்கு அல்லது அவுலியாக்கள் மீது வரவு மீறிய நேசம் வைத்து அதன் காரணமாக அவங்களை பற்றிய அச்சத்தை உள்ளத்துல கொள்றாங்கல்ல, அவங்களிடம் ஏற்பட்டுருது. அல்ல ஒரு சிலைக்கு முன்னாடி கூட ஏற்படலாம். அது எல்லாம் ஒரு சிலையை ஒருத்தர் வணங்குறாருன்னா ஒரு பயத்தோட தானே பயபக்தியை வெளிப்படுத்துறாருல, அந்த இடத்துல ஒரு ஹவுஃப் வெளிப்படுது. இந்த பயம் அந்த சிலையை வணங்குகிற நோக்கத்தில் வரக்கூடிய பயம். உண்மையிலே சிலைங்கிறது ஒரு பேசவோ பார்க்கவோ நடக்கவோ பிடிக்கவோ முடியாத ஒரு கல்லு தானே அது. அந்த கல்லை பார்த்து ஏன் ஒரு மனிதன் பயப்படுறான்? நாம எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் ஒரு பெரிய பாறையா இருந்தாலும் அந்த பாறையை பார்த்தோன்னே நமக்கு பயம் வருதா? பாருங்க, மனிதன் ஒரு பெரிய பாறையை பார்த்தா கூட அதை பார்த்து பயப்பட மாட்டான், ஒரு பெரிய மலையை பார்த்து கூட பயப்பட மாட்டான். ஆனா ஒரு சின்ன சிலையா இருந்தாலும் பார்த்து பயப்படுறான். அப்படின்னா என்ன? அவன் அதை கல்லா கருதல, எதுவா நினைக்கிறான்? தெய்வமாக நினைக்கிறான், தெய்வத்தின் ஒரு வடிவமாக நினைக்கிறான். அதே மனிதனுக்கு தெரியும் இது ஒரு கல்லு தான், ஆனாலும் அவன் அந்த பயத்தை வெளிப்படுத்தும் போது அது என்ன பயம்னா ஹவுஃபுல் இபாதா, வணக்கமாக வெளிப்படக்கூடிய பயம். இது பெரிய ஷிர்க். ஏன் அது மிகப்பெரிய இணை வைப்புன்னு சொல்றோம்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது அப்படின்னா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இது செய்யப்படணும். அப்ப இந்த இடத்துல ஒரு கல்லுக்கு மனிதன் வெளிப்படுத்துறான்.
அதே மாதிரி ஒரு கபருக்கு மனிதன் வெளிப்படுத்துறான், கபூர்ல அடங்கி இருக்கிற ஒரு மேல இந்த பயம் வெளிப்படுது. அப்போ ஏன் நாம அது ஒரு பெரிய ஷிர்க்குன்னு சொல்றோம்? கபர்களுக்கு போய் ஜியாரத்துங்கிற பேர்ல, குறிப்பா தர்காக்களுக்கு. ஏன்னா பொதுவா நம்ம கபர்ஸ்தானுக்கு போய் அந்த பயம் வராது. கபர்ஸ்தான்ல அடங்கி இருக்கிறவங்க மேல நமக்கு ஒரு மரியாதை வரலாம். அது உயிரோடு இருந்தாலும் அவங்க மேல இருக்கிற மரியாதை தான். இறந்த பிறகு அவங்க அடக்கம் பண்ணப்பட்டிருந்தாலும் அந்த கபர்களுக்கு முன்னாடி நமக்கு மரியாதை வரலாம். இது யதார்த்தமான மரியாதை. என்னன்னா, நமக்கு முந்தியவர்கள் நமக்கு முன்பு அல்லாஹோட போயிட்டாங்க, அவனுடைய விசாரணைக்கு போயிட்டாங்க, கபூர்ல அடங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்காக துவா செய்யணும். குறிப்பாக இப்போ நம்முடைய தாய் தந்தையாக இருந்தால், அதாவது நம்முடைய பெரியவர்கள், அதாவது நம்முடைய தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அவங்களுடைய கபர்கள் போவோம், அவங்களுக்காக நின்று துவா செய்வோம். கபர்கள் நிறைய இருக்குது கபர்ஸ்தானில், முஸ்லீமுடைய கபரு எல்லாருக்கும் நம்ம சலாம் சொல்லுவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறோம், துவா ஓதுறோம். இது எல்லாத்துலேயும் அந்த நேரத்தில் ஒரு நமக்கு உள்ளத்தில் ஒரு பயம் இருக்குன்னா அந்த பயம் ஷிர்கான பயமாக இருக்காது. ஏன்னா நாம் வந்து அந்த அடங்கி இருக்கிறவங்களிடம் வெளிப்படுத்தக்கூடியது அவங்க உயிரோடு இருக்கும்போது என்ன வெளிப்படுத்துவோம் அந்த பயமாக தான் இருக்கும். மரியாதைக்காக ஒருத்தட்ட கண்ணியத்திற்காக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பயம் இருக்குல்ல, ஒரு மரியாதைக்காக எப்படி ஒரு ஆசிரியர் முன்னாடி ஒரு மாணவர் வெளிப்படுத்துறாரோ, அல்ல ஒரு வயதானவர் முன்னாடி, அவர் ஆசிரியரே இல்லாவிட்டால் ஒரு வயதானவர் முன்னாடி ஒரு மரியாதைக்காக ஒரு பயம் வரும்ல நமக்கு. அது பயம்னா நம்ம உள்ளத்துல அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பயம் இல்லை, அது அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதா இருக்காது. ஆனா யதார்த்தமாக நாம ஒரு மரியாதைக்காக ஒரு பயத்தை காட்டுவோம், அது நம்மிடம் ஒரு பணிவா தெரியும். இந்த பணிவு வந்து மூத்தவர்கள் முன்னாடி நாம காட்டக்கூடியது தான். அப்போ ஒரு கபர்ஸ்தானுக்கு போனா கூட அந்த ஒரு பணிவான ஒரு பயம் வெளிப்படுதுங்கிறக்கா அது ஷிர்க்குல வரக்கூடிய பயமா இருக்காது. ஆனா அடங்கி இருக்கிறவருக்கு நாம நம்முடைய பிரார்த்தனை அவர் கேட்பாருனோ, அவர் நம்ம கண்காணிக்கிறார்னோ, நம்மை பார்க்கிறாருனோ, அவர் எங்கிருந்தாலும் நம்முடைய துவாவை கேட்பாருனோ அப்படின்னு ஒரு பயம் வெளிப்படுதுன்னு வைங்க, அது ஷிர்க்குக்குரியதா இருக்கும். ஏன்? அந்த நேரத்துல ஒரு இபாதத்துடைய பயமாகவே அது மாறிடும். அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யப்படும். ஏன்னா அந்த நேரத்தில் ஒருத்தர் செய்யக்கூடிய, அவர் செய்ய என்ன செய்யறாரு, அந்த அடியாரிடமே இறந்தவரிடமே துவா கேட்கிறார், தன்னுடைய தேவைகளை கேட்கிறார், அவர் தனக்கு உதவுவாரு. இன்னும் சொல்ல போனா அவர் அல்லாஹ்வோட தனக்கா பேசுவார்னு இவர் நம்பினா கூட இவருக்கு அந்த ஆற்றல் இருக்குது, அல்லாஹ்வோட இவருடைய சிபாரிசு நிச்சயமா ஏற்கப்படும், இவர் அல்லாஹ்வோட பேசினா அல்லாஹ் ஏத்துக்குவான் அப்படின்னு நம்புறார். எந்த ஆதாரம் இல்லாம அவருக்கு அல்லாஹ்விடம் அந்த சிபாரிசு அவருடையது நிச்சயமா ஏற்கப்படும் நம்புறார். எந்த ஆதாரம் இல்லை. சிபாரிசு அல்லாஹ்வோட நிச்சயம் ஏற்கப்படுங்கிற ஒரே ஆதாரம் ரசூல்லாவுக்கு மட்டும்தான் இருக்குது. உண்மையா இல்லையா? வெளிப்படையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துக்காக நம்ம அல்லாஹ்வோட துவா செய்வோம்.
அது மார்க்கத்தில் தடுக்கப்படலை. ஆனா மற்ற மனிதர்களுடையது நிச்சயமா அவங்க இறந்த பிறகு இப்ப நமக்காக நம்ம துவா கேட்டா அவங்க அல்லாட்ட நமக்காக கேட்பாங்கன்னு நம்பி அவங்களை அழைச்சு துவா கேட்கறது இருக்குல்ல. இப்ப இந்த இடத்துல எல்லாம் ஒருத்தர் ஹவுஃபுல் இபாதாவை வெளிப்படுத்துறார், வணக்கமாக ஆகக்கூடிய பயம் அதை வெளிப்படுத்துறார். ஆகவேதான் அது பெரிய ஷிர்க். ஏன் இது ஷிர்க்குன்னு சொல்றோம் அப்படின்னா, நீங்க வெளிப்படுத்தக்கூடியது ஒரு துஆ செய்யும் போது அல்லாஹ்வோட என்ன ஒரு பயத்தை வெளிப்படுத்துவீங்களோ அந்த வணக்கத்தை அங்க அடங்கி இருக்கக்கூடியவருக்கு வெளிப்படுத்துறீங்க. எப்படி முஸ்லீம் அல்லாத காஃபிர்கள் அவங்க ஒரு சிலைக்கு முன்பு அவங்க பிரார்த்தனை செய்யும் போது வெளிப்படுத்துவாங்களோ அது போல அவங்களும் அவங்களுடைய முன்னோர்கள் பலருக்கு சிலை வச்சுதான் வெளிப்படுத்துறாங்க. அதை அந்த முன்னோர்கள் இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யறாங்க, அல்ல பிரபஞ்சத்தின் சக்தி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, கட்டுப்படுத்துற சக்தி கொடுக்கப்பட்டிருக்குது, இறைவனிடம் கூட இவங்க தங்களுக்காக கேட்பாங்க அப்படின்னு ஒரு சிலையா வச்சு அவங்க கேட்கிற அந்த வெளிப்படுத்தும் அந்த பயத்தை வணக்கமா அவங்க செய்யக்கூடியதை ஒருத்தர் படுக்க வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கபரை நோக்கி அதே பயத்தை வெளிப்படுத்தினா அந்த பயங்கர இடத்துல அது ரெண்டுமே ஒரே வகைதான். என்ன? ஹவுஃபுல் இபாதா, வணக்கமாக வெளிப்படக்கூடிய பயம் அது. அப்ப நாம ஒரு காலம் அந்த பயத்தை வெளிப்படுத்தக்கூடாது, அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. அது ஷிர்க், பெரிய ஷிர்க், அதுல எந்த சந்தேகம் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம உணரணும்.